Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து நல்லா இருக்கட்டும். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா ஜூலை டுவெண்ட்டி த்ரீ. இன்றைக்கி வந்து நம்ம காஞ்சிபுரத்தில் பூண்டோட ரேட்டெல்லாம் பார்க்கலாம் வாங்க. காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா இருநூற்று எயிட் ருபீஸ்க்கும், நாட்டுப்பூண்டு வந்து ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ருபீஸ்க்கும் வந்து காஞ்சிபுரத்தில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெள்ளைப்பூண்டு வந்து ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ருபீஸ்க்கும் வந்து காஞ்சிபுரத்தில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.